ஆனால் இந்த கொட்டுக்காளி வந்து இந்த படம் எடுத்தது இன்னைக்கு இருக்குது. நான் முக்கியமாக காலேஜ் டைம்ல தான் நான் அதிகமான சினிமா பார்த்தேன். ஸ்கூல் டைம்ல அப்போ வீட்டில் அவ்வளோ பெர்மிஷன் கிடைக்காது, அவங்க கூட்டிகிட்டு போகிற சினிமா மட்டும்தான். காலேஜ் டைம்ல நான் பார்த்த காலகட்டத்தில் தான் நான் வந்து பார்த்தது வந்து ஆஹ், Balaji Sakthivel sir, Lingusamy sir, Gautham Menon sir, A R Murugadoss sir, Hari sir, Dharani sir, இவங்க படங்கள் எல்லாம் தான் நான் பார்த்தேன். ஸோ நான் இந்த மாதிரி படங்கள் எடுத்து இது வந்து சக்ஸஸ் ஆகிறது இது வரைக்கும் தமிழ் சினிமாவை ஒவ்வொரு முறையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன இயக்குனர்களுக்கு ஒரு ரசிகனா நான் கொடுக்குற ஒரு மரியாதையும் ட்ரிபியூட்டும் தான். பாரதி ராஜா சார், பாலச்சந்தர் சார்ல ஆரம்பிச்சு ஆஹ் இன்னைக்கு எல்லா எல்லா வகையிலையுமே நம்ம சினிமாவே நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற வெற்றி சாரா இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் ஒரு சினிமா ரசிகனா இருந்து சினிமாக்குள்ள வந்ததுக்கு என்னுடைய ஒரு ட்ரிபியூட்டா நான் இந்த கொட்டுக்காளி படத்தை நான் பார்க்குறேன். Thank you. நீங்க எல்லாரும் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸை. ஸோ நாங்கள் அடுத்த ஜென்ரேஷன் எல்லாரும் சேர்ந்து இதை முயற்சி பண்ணியிருக்கிறோம். ஆஹ் வினோத் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னு சொன்னாரு. எனக்கு ஒரு செகண்ட் எப்படி அது அப்படின்னு யோசிச்சேன் நான். இல்லை, அவர் என்ன சொன்னார்னா, மியூசிக் எதுவுமே இல்லாம இதுதான் இந்த கதை, இந்த கேரக்டர்ஸ் இதுதான் பயணிக்குதுன்னு எனக்கு சொல்லணும். ஆடியன்ஸ் அவங்களோட டிராவல் பண்ணி அவங்க என்ன உணர்றாங்களோ அதை, கேரக்டர்ஸ் என்ன உணர்றாங்களோ அதை ஆடியன்ஸ் உணரணுன்றது தான் என்னுடைய முயற்சினை, அதை தான் பண்ண போறேன்னு சொன்னாரு. ஸோ இந்த படம் அப்படிதான் இருக்கும். அந்த ஒரு ஒரு மைண்ட் செட்டோட மட்டும் வாங்க, இது ஒரு நிச்சயமா ஒரு புது அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி படம் இனி ஃபியூச்சர்ல நிறைய வரும்ன்ற நம்பிக்கையும் இருக்கு. இன்னைக்கு தமிழ் சினிமா ஆஹ் நம்மளுடைய மீடியாவும் சரி ரசிகர்களும் சரி, புது அட்டம் இல்ல ரொம்ப சின்சியராவோ இல்ல ரொம்ப ஜெனுவினாவோ ஏதோ ஒன்று இருந்தா அதை நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆஹ் இந்த படம் தேட்டர்ல ஓடி உங்களுக்கெல்லாம் பிடிச்சி என்ன வசூல் பண்ணாலும் சந்தோஷம்தான். ஏன் அப்படின்னா இந்த படம் பார்க்கறதுக்கு எத்தனை பேர் தேட்டருக்குள்ள வராங்களோ அவங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை இந்த டீம் வந்து நாங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இனி இந்த மாதிரியான படங்கள் ஆஹ் பார்க்கறவங்களுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. நான் பெரிய சினிமாவே மாத்த போற ஆட்கள்லாம் கிடையாது. ஆஹ் ஆனா சினிமாவே மாத்த போறதுக்கான அந்த ஆள் வந்து வினோத்ராஜ்ன்னு நான் நம்புறேன். அவரால் அவரால் அது முடியும்னு நம்புறேன். அதுக்கு நாங்கெல்லாம் எப்படி சும்மா சப்போர்ட்டா இருப்போம். அண்ட் அனாபென், உங்களோட ஹெலன் பார்த்துருக்கேன், கப்பல்லா இதெல்லாம் பார்த்துருக்கோம். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்றது தெரியும். இதுல அதை தாண்டி வேற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்க கொடுக்க வேண்டி இருந்தது. அதை ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் சொல்லும்போது எனக்கு எக்ஸைட்டிங்கா இருந்தது, இந்த மாதிரி கதைக்கு இவங்கள மாதிரி ஒருத்தர் தான் கரெக்ட்னு. Thank you for your support and amazing performance. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் எல்லாரையும் அந்த ப்ரிவ்யூ ஷோவில் பார்க்கும்போது அவங்க எல்லாட்டையும் தனித்தனியாக பேசினேன். அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஏற்கனவே ரொம்ப பழக்கப்பட்டவங்களா தெரிஞ்சாங்க. உங்களோட ஏற்கனவே நான் பழகியிருக்கேனே அப்படின்ற மாதிரி ஆஹ் இந்த படம் பார்க்கும்போது. அண்ட் சினிமாட்டோகிராஃபர் பிரதர், இது ரொம்ப டஃப் டு ஷூட். ஏன்னா அவங்க எப்படி பண்ணாங்கன்னா ஒரு மாசம் ஃபுல்லா ரிஹர்சல் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் படம் ஷூட்டிங் பண்ணாங்க. ஸோ எங்க ஷூட்டிங் நடக்குதோ அங்கேயே ரிஹர்சலும் பண்ணி அப்படிதான் ஷூட் பண்ணாங்க. அண்ட் சிங்க் சவுண்டு அங்கேயே பேசி, இது நாங்கள் சில இதெல்லாம் நிறைய நானும் சூரியனுமே நிறைய பண்ணியிருக்கோம், டப்பிங்ல கரெக்ட் பண்றது அப்படின்னு சொல்லி இங்கே விட்டோம்ப்பா டப்பிங்ல பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு இப்போ நிறைய அப்படிதான் போகுது. பட் அப்படி பண்ண முடியாது இந்த படம். ஸோ ரொம்ப மெட்டிகுலஸாக வேலை பார்க்கணும். ஒரு ஃபர்ஸ்ட் ஷாட் ஒன்று இருக்கு படத்தோட ஆரம்பத்துல, அதை எடுத்தது எப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தோணல. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏன்னா ஒரு பெரிய இடத்த கிராஸ் பண்ணி நடந்து போகணும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் யாராவது பாட்டு போட்டு விட்டுருவாங்க, இல்லை யாராவது கதவை திறந்து வந்து வெளியே நின்று பல்லு விளக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. சார் சார் உள்ள போங்க சார், உள்ள போங்க சார், அந்த டைம்குள்ள ஷூட் பண்ணணும்னு சொல்லி ஒரு வில்லேஜையே ஒட்டுமொத்தமா கண்ட்ரோல் எடுத்து வினோத் வந்து அந்த மாதிரி ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ.